ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான குழம்பு வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். தினமும் என்ன குழம்பு வைக்கிறது அப்படிங்கிறது யோசிக்கிறதே ஒரு பெரிய டாஸ்காக இருக்கும். ரொம்பவே சூப்பர் அண்ட் ஈஸியான குழம்பு வெரைட்டி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோங்க. அதுவும் இட்லி தோசை எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ இந்த குழம்பெல்லாம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் வெண்டைக்காய் புளிக்கறி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த வெண்டைக்காய் புளிக்கறி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் மசாலா பேஸ்ட் அரைக்கணும். அதுக்காக பேன்ல ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அஞ்சாறு வரமிளகா சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதோடவே சின்னதா ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம சேர்த்த பொருள் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சுங்க. இதோடவே அரைக்கப் அளவுக்கு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். தேங்காவை சேர்த்து ஒரு ரெண்டு செகண்ட் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இப்ப தேங்காவையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். நம்ம வறுத்த எல்லா பொருளையும் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். இதோடவே ஒரு பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அஞ்சாறு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிக்கலாங்க. நம்ம மசாலா பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு, இருக்கட்டும். பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காவை இந்த மாதிரி மீடியம் சைஸ்ல கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வெண்டைக்காவை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. வெண்டைக்காய் நல்லா சுருண்டு வதங்கிடணும். அந்த வெண்டைக்காயில இருக்கிற வலுவலுப்பு தன்மையெல்லாம் போயிடணும். இப்ப பாருங்க, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சே வெண்டைக்காவை நல்லா வதக்கிட்டு இருக்கேன். இந்த அளவுக்கு வெண்டைக்காய் வதங்கினதுக்கு அப்புறம் இதை அப்படியே வெளியே எடுத்துடலாம். வதக்கி வச்சிருக்கிற எல்லா வெண்டைக்காவையும் நான் வெளியே எடுத்துட்டேன். இப்போ அதே பேன்ல ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா வெடிச்ச உடனே ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஏழு எட்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற மாதிரி வதக்கிட்டு இதுலயே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை அரிஞ்சு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திருக்கேன். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரம் சாஃப்ட் ஆயிடும். பாருங்க, தக்காளியை நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறம் இதுலயே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா பேஸ்டையும் சேர்த்து ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா கலந்துட்டு இதோடவே ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோடவே மிக்சி ஜார் அலசி ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்ப நல்லா கலந்துட்டு இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம தக்காளி வதக்கும் போதும் உப்பு சேர்த்திருக்கோம். ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாங்க. காரம் கம்மியா தான் இருக்கும், கலருக்காக தான் சேர்த்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு ஹை ஃபிளேம்ல ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் குழம்பு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்ப பாருங்க, குழம்பு நல்லா தலை தலன்னு கொதிச்சுட்டு இருக்கு. நல்லா பச்சை வாசம் எல்லாம் போயிட்டு குழம்பு நல்லா கம கமன்னு வாச வாசமா இருக்கும். நல்லா இடையில இடையில கலந்து விட்டுட்டே இருங்க. குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இந்த அளவுக்கு குழம்பு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் இதுலயே நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். வெண்டைக்காவை சேர்த்து ஒரு ரெண்டுல இருந்து மூணு செகண்ட் மட்டும் நல்லா கலந்து விடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். இப்ப நல்லா கலந்துட்டேன், அவ்வளவுதான். கடைசியா அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளவுதாங்க. ஸ்டவ் அணைச்சிருவோம். நம்ம டேஸ்டியான வெண்டைக்காய் புளிக்கறி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் அட்டகாசமா இருக்குங்க. சாதத்தோட ஊத்தி சாப்பிட சூப்பரா இருக்கும். இட்லி தோசைக்கும் நீங்க வச்சு சாப்பிடலாம். கண்டிப்பா இதே போல இந்த வெண்டைக்காய் புளிக்கறியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. தட்டைப்பயிர் குழம்பு தாங்க பார்க்க போறோம். இந்த மாதிரி தட்டைப்பயிர் குழம்பு ஒரு டைம் செஞ்சு பாருங்க. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தின்னு எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிடலாங்க. செம்ம டேஸ்டா இருக்கும். நான் இன்னைக்கு வெள்ளை தட்டைப்பயிர் யூஸ் பண்ணி குழம்பு வந்து ரெடி பண்ணிருக்கேன். நீங்க சிவப்பு தட்டைப்பயிர்லயுமே ரெடி பண்ணலாம், சூப்பரா இருக்கும். நூத்தம்பது கிராம் அளவுக்கு வெள்ளை தட்டைப்பயிரை எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதை அப்படியே குக்கருக்கு மாத்திக்கலாங்க. தட்டைப்பயிர் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கர் மூடி போட்டு மூணுல இருந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டா வெந்து வரும். தட்டைப்பயிர் வெந்து வரதுக்குள்ள மசாலாக்கு பேஸ்ட் அரைச்சுக்கலாங்க. அதுக்காக பேன்ல ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு கையளவு சின்ன வெங்காயத்தை உரிச்சு சேர்த்துக்கலாங்க. பத்து பதினஞ்சு பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு இன்ச் இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி விதை சேர்த்துக்கலாம். அஞ்சாறு வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகுற மாதிரி வதக்கிக்கலாங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் இதோடவே கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நம்ம மசாலா பொருள் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வறுத்துட்டோம். இந்த அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. இப்ப நம்ம வறுத்த பொருள் எல்லாத்தையுமே நான் மிக்சி ஜாருக்கு மாத்திட்டேன். இதோடவே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நைஸா அரைச்சு எடுத்து வச்சுக்கலாம். இருக்கட்டும். நம்ம வேக போட்டிருந்த தட்டைப்பயிரும் பாத்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. பூ மாதிரி வெந்திருக்கு பாருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்ப குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். குழம்பு ரெடி பண்றதுக்கு நான் அதே கடாய் யூஸ் பண்ணிக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சின்னதா ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு வந்து சேர்த்துக்கலாம். அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டா கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே இதோடவே நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுருவோம். ஒரு ரெண்டு செகண்ட் அந்த எண்ணெயிலேயே நல்ல மசாலா பேஸ்ட் சுருள வதக்கிட்டு இதோடவே மிக்சி ஜார் அலசி ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் தட்டைப்பயிர் வேக வச்ச தண்ணியவே சேர்த்து அலசி சேர்த்திருக்கேன். இதோடவே தட்டைப்பயிரையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி பண்ணி விட்டுக்கலாம். குழம்பு இந்த கன்சிஸ்டன்சி இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா கலந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொதிக்க விட்டுக்கலாங்க குழம்ப. பாருங்க, ஒரு ஏழு நிமிஷம் நல்லா குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. இடையில ஒரு டைம் ஓபன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு மறுபடியும் அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகுற அளவுக்கு நல்லா குழம்பு கொதிக்க வச்சுக்கலாம். பாருங்க, மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வச்சிருந்தேன். நம்ம குழம்பு சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. சைட்ஸ் எல்லாம் ஆயில் வந்து நல்லா செப்பரேட் ஆயிருக்கு. ஸ்டவ் அணைச்சிட்டு கடைசியா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சில இருக்க மாதிரி குழம்பு வச்சீங்கன்னா உங்களுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிடுற மாதிரி அல்டிமேட்டா இருக்குங்க. நான் இன்னைக்கு சப்பாத்தியோட சர்வ் பண்ணியிருந்தேன். செம்ம டேஸ்டா இருந்ததுங்க. கண்டிப்பா இதே போல நீங்களும் இந்த தட்டைப்பயிர் குழம்ப ட்ரை பண்ணி பாருங்க. தட்டைப்பயிர் குழம்புல புளி ஊத்தி செஞ்சீங்கன்னா சாதத்துக்கு மட்டும்தான் வச்சு சாப்பிட முடியும். இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட செமையா இருக்கும். கண்டி டேஸ்டியான சுண்டல் கறி தாங்க பார்க்க போறோம். செம்ம டேஸ்டா இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, பரோட்டான்னு எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிடலாங்க. செம்ம அல்டிமேட்டா இருக்கும். புட்டு, இடியாப்பத்தோடையும் நீங்க இந்த மாதிரி சுண்டல் கறி செஞ்சு சாப்பிடலாம். சூப்பரா இருக்கும். டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். ரொம்ப டேஸ்டியான இந்த சுண்டல் கறியை இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. சுண்டல் கறிக்கு மசாலா வதக்கி அரைக்க போறோம். அதுக்காக பேன்ல ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் குருமிளகு, சின்னதா ஒரு துண்டு பட்டை, நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு கை அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்க பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏழு எட்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கும் போது இதோடவே ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா சாஃப்ட் சாஃப்டா வதங்கிடணும். பாருங்க, தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்ப தேங்காவையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு வதக்கினதுக்கு அப்புறம் மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. மிக்சி ஜார்ல ஆட் பண்ணிட்டேன். நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம கறிக்கு மசால் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம சுண்டல் கறியை இன்னைக்கு குக்கர்ல தான் ரெடி பண்ணிக்க போறோம். குக்கர்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மசாலா பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், மூணு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் மீடியம் ஃப்ளேம்ல வச்சு ரெண்டுல இருந்து மூணு செகண்ட் நல்லா கலந்து விடுங்க. இப்ப பொடியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இதோடவே ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இருநூறு கிராம் ஊற வச்ச சுண்டல் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் எட்டு மணி நேரம் சுண்டலை ஊற வச்சிருக்கேன். நான் கருப்பு சுண்டல் சேர்த்திருக்கேன், நீங்க வெள்ளை சுண்டல் கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்ப நல்லா கலந்துட்டு இதோடவே மிக்சி ஜார் அலசி ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கு அப்புறம் இதோடவே ரெண்டு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக கலந்து விட்டுட்டேங்க. இப்போ அப்படியே குக்கர் மூடி போட்டு நாலுல இருந்து அஞ்சு விசில் விட்டு இறக்கிக்கலாம். சுண்டல் நல்லா பஞ்சு மாதிரி வந்து வந்துடும். உருளைக்கிழங்க நீங்க பெரிய சைஸ்ல கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்பதான் சுண்டலோட வேகும் போது உருளைக்கிழங்கு கரைஞ்சு போகாம இருக்கும். இப்ப பாருங்க, நான் ஒரு அஞ்சு விசில் விட்டு இறக்கிட்டேன். நல்லா சூப்பரா வந்திருக்கு பாருங்க. குக்கரை அப்படியே அடுப்புல ஸ்லோ ஃபிளேம்ல வச்சிருக்கேங்க. கடைசியா நறுக்கின மல்லித்தலை சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம். இருந்தா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனா ஃபிளேவர் ரொம்பவே நல்லா இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு செகண்ட் ஸ்லோ ஃப்ளேம்லயே அப்படியே விட்டுறலாங்க. இப்போ பாருங்க, அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லயே நம்மளோட சுண்டல் கறி கொதிச்சிட்டு இருக்கு. நம்ம சேர்த்த உருளைக்கிழங்கு கூட ரொம்ப குலையாம கரெக்டா இருக்கு பாருங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். ஸ்டவ்வை அணைச்சிடலாம். டேஸ்டி அண்ட் சிம்பிளான சுண்டல் கறிங்க. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்க. சப்பாத்தியோட, பூரியோட, இட்லி, தோசை, பரோட்டாவோடெல்லாம் வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். வெங்காய காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். காரக்குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. நல்லா பொரிஞ்ச உடனேயே ஒரு கையளவு சின்ன வெங்காயம், ஏழு எட்டு பூண்டை ரெண்டு ரெண்டாக நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பூண்டை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகி வரணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டேன். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதோடவே ரெண்டு தக்காளி பழத்தை நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பழத்தை நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அரைச்சி சேர்த்தும் போது குழம்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கிடைக்குங்க. இப்போ தக்காளியையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த ஆயில்லையே நல்லா சுருள சுருள தக்காளியை வதக்கிக்கலாம். நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி வரணுங்க. அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒன்றரை டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. பொடியெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பொடியெல்லாம் சேர்த்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். நல்லா இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு தொக்கு மாதிரி ஃபார்ம் ஆகி வரணும். இந்த அளவுக்கு கலந்துட்டு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம தக்காளி பழமும் அரைச்சி சேர்த்துருக்கோம். உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கலந்து விட்டுட்டு மிக்சி ஜாரை அலசி இன்னி ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்துக்கலாம். குழம்பு நல்லா கொதி வரட்டுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷம் நல்லா குழம்பு கொதிக்கட்டும். நல்லா ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி குழம்பும் நல்லா திக்காய் கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் விட்டுருந்தேன். இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். நல்லா குழம்பு திக்காகி சூப்பராக எண்ணெய் எல்லாம் செப்பரேட் ஆகி நம்மளோட வெங்காய காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருக்கு. பார்க்கும்போதே டெம்டிங்காக இருக்கும். சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இப்போது ஸ்டவ்வை அணைச்சிட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம காரக்குழம்புக்கு டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க வெல்லம் சேர்க்கறனால. உங்களுக்கு இனிப்பு சுவையெல்லாம் வராது. இதோடவே அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குழம்பு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி வச்சிங்கன்னா சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட செம்ம சூப்பராக இருக்குங்க. ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் கொதிக்க வச்சு இறக்கிக்கோங்க. செம்ம டேஸ்டியான சின்ன வெங்காய காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த குழம்ப வெளியவே நீங்கள் ஒரு மூணு நாள் போல் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு வாரம் கூட இந்த குழம்ப நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் டேஸ்டி அண்ட் சிம்பிளான சின்ன வெங்காய காரக்குழம்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.